குருவை வந்து சனி பார்க்கும் பொழுதும், KETHU வந்து குருவை பார்க்கும் பொழுதும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் நிலவுகிறது. இதனால ஒரு மனிதனுக்கு என்ன இருக்காது அப்படின்னா புதிய புதிய சிந்தனைகளே அவருக்கு தோன்றாது. ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா உச்ச செவ்வாயால பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்களுக்கு எத்தனை பரிகாரங்கள் எத்தனை வேண்டுதல்கள் போட்டாலும் அந்த பரிகாரம் வந்து பலிக்காது. முகத்தை எந்த அளவுக்கு நாம் தெளிவாக வைத்திருக்கிறோமோ, பிரகாசமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் பொருள் வரவும் தன வரவும் குரு அருளும். இந்த குரு காரகத்துவம் பாதிக்கப்பட்டிருப்பதை தான் நாம என்ன சொல்றோம்னா பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்கிறோம். அப்ப பிரம்மஹத்தி தோஷங்க நீங்கணும்னா இந்த இடத்துல அன்னபூரணி சொல்ற விஷயம் என்னன்னா,
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜோதிட ரீதியான ஒரு முக்கியமான தோஷத்தை பத்தி தெரிஞ்சு கொள்ளலாம். முதல்ல தோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கான ஒரு அர்த்தமும், இந்த தோஷத்திற்கு ஜாதக ரீதியா அது கூட வாஸ்துவையும் இணைத்து நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு நம்மளுடைய குருஜி சிவகு sathyaseelan அவர்கள். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
பலவிதமான தோஷங்கள் சொல்றாங்க. அந்த தோஷங்கள் சில நேரத்துல அது நல்லதாகவும் சொல்றாங்க, சில தோஷங்கள் இருந்தா அது ஜாதக ரீதியா வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமா சொல்லக்கூடியது பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறாங்க. முதல்ல இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன, ஜாதக ரீதியா இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களோட ஸ்பெஷாலிட்டி பிரணவ வாஸ்து, வாஸ்துவினோட இணைச்சு நீங்க பார்க்கும் பொழுது இந்த தோஷத்துக்கான அறிகுறிகள் என்ன?
அதாவதுமா பொதுவா பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன? பொதுவா பிரம்மா அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும்? அவர் வந்து படைத்தலுக்குரியவர் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்மளுடைய எண்ணங்களை வந்து படைக்கும் திறனாக ஒரு உருவ தோற்றமாக நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த கற்பனையை செய்வது எதுன்னா நம்மளுடைய மூளை தான். நம் மூளையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பிரம்மா என்று சொல்லுகிறோம்.
ஆமா,
ஏன்னா அது இல்லைன்னா வேற எதுவுமே கிடையாது.
இல்லை,
அப்போ இந்த இடத்துல பிரம்மா என்பவர் எந்த கிரகத்தை குறிப்பவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு என்ற கிரகத்தை குறிப்பவர். அப்போ இந்த குரு அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது அதற்கு பெயர் தான் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு நாம எடுத்துக்கணும். அப்போ குரு காரகத்துவம் எந்த செயல்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னா குரு தன்மைகளை நாம வந்து பாத்தீங்கன்னா கெடுக்கும் பொழுது, குருத்தன்மையை கெடுக்கிறது பேர் என்னன்னா, பொதுவா குருத்தன்மை யாருக்கு இருக்காது அப்படின்னா செவ்வாய் காரகத்துவம் உச்சமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்ப செவ்வாய்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? கோபம், பிடிவாதம், அதே போல வெட்டுக்குத்து, அதே போல இன்னொருவருடைய மனதையும் இன்னொருவருடைய உணர்ச்சிகளையும் அதிக காயப்படுத்தி ரொம்ப பகிரங்கமா ஒரு மூர்க்கத்தனமா இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் தான் செவ்வாயோடது.
கோபம்
இப்ப இந்த கேரக்டரால நம்ம செய்த வினைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வினைகள் நம் ஜாதகத்தில் குரு பகவானை பலகீனப்படுத்தும். அப்படி பலகீனப்படுத்துறதன் மூலம் நமக்கு அடுத்த எதிர்கால பலனா என்ன நடக்கும்னா, நாம அதிர்ஷ்டத்தை வந்து இதுல எதிர்பார்க்கவே தேவையில்லை, நல்ல நேரத்தை வந்து எதிர்பார்க்கவே தேவையில்லை, நம்ம எப்போதுமே மன நிம்மதியா ஆரோக்கியமா சுகமா இருப்போம்னு எதிர்பார்க்க தேவையில்லை. இது இந்த செவ்வாய்க்குரிய காரகத்துவத்தை எல்லாம் முன்னூல் வினையாக நாம் விதைத்திருந்தோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல குருவினுடைய காரகத்துவ பலன்களை அனைத்தையுமே நாம இழப்போம். அப்ப குரு தான் நாம தெய்வ நிலைன்னு சொல்றோம், குருவை தான் நாம சங்கல்ப வெற்றின்னு சொல்றோம். அப்போ குருவே பாதிக்கப்படும் பொழுது இது எதுவுமே அந்த மனிதனுக்கு நிகழாது. அப்ப தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், தான் நல்லதை பத்தி திங்க் பண்ணும் பொழுது கெட்டதாகவே சமைக்கிய பேசக்கூடிய சுற்றுப்புறங்கள், இது போன்ற வாழ்வியலை தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மையமாக வைத்திருப்பார்கள். அப்ப என்னன்னா இந்த குரு காரகத்துவம் பாதிக்கப்பட்டிருப்பதை தான் நாம என்ன சொல்றோம்னா பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்கிறோம்.
சொல்கிறோம்.
அப்ப குரு காரகத்துவம் பாதிப்பு அப்படின்னா இரண்டு கிரகங்களால தான் ஏற்படும். ஒன்று KETHU, இன்னும் ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்போ குருவை வந்து சனி பார்க்கும் பொழுதும் KETHU வந்து குருவை பார்க்கும் பொழுதும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் நிலவுகிறது. இதனால ஒரு மனிதனுக்கு என்ன இருக்காது அப்படின்னா புதிய புதிய சிந்தனைகளே அவருக்கு தோன்றாது. ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா சொல் புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது.
சுய புத்தியும்
சோ சொல் புத்தி சுய புத்தி எதுவும் இல்லாமல், எதிர்காலத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாமல், எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சொதப்பலாகவே இருக்கிறது பேர் தான் பிரம்மஹத்தி. அப்போ இந்த இடத்துல ஒரு காலகட்டத்துல ஒரு பிடிப்பில்லாத ஒரு யாசகனாய், பிடிப்பில்லாத ஒரு யாசகனாய் ஒரு உதாரண கதை உங்களுக்கு சொல்லலாம். இப்ப பிரம்மஹத்தினாலே நிறைய பேருக்கு என்ன ஞாபகம் வரும்னா, சிவபெருமான் பிரம்மனுடைய தலையை கொய்தார், கொய்த பொழுது அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது அப்படின்னு ஒண்ணு தோணும் இல்லையா?
கொய்தார். ம். ஏற்பட்டது. ம். ஆமா.
இப்ப இந்த நிகழ்வுகள் அப்படியே கொஞ்சம் நம்ம முன்னிறுத்துவோமா? சிவபெருமான் ஏன் பிரம்மன் தலையை கொய்தார் அப்படின்னா, சிவபெருமானுடைய கோபம் அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம், அகங்காரம் என்பது ஒரு மிக முக்கியமான காரணம். அப்போ படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய அந்த பிரம்மன் வந்து முழுக்க முழுக்க குரு காரகத்துவம். அப்போ அவருடைய தலையை கொய்யும் பொழுது அந்த இடத்துல ஒரு உயிரை சேதப்படுத்துறதும் ரத்தத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாகவே இருக்கிறது. இது கோபம், வைராகியம், பிடிவாதம், ஒருவரை அடக்குதல், கட்டுப்படுத்தி வைத்தல், இந்த குணத்தால தான் சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இதை செய்திருக்கிறாரு. என்ன இருந்தாலும் பிரம்மன் வந்து படைக்கும் தொழிலில் இருப்பவர் இல்லையா?
ஆமா.
அப்ப அது என்னவாயிடுத்துன்னா அவருடைய கையில திருவோடாக மாறிடுச்சுன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம்.
ம், ம்.
ஆனா அதற்கு பொருள் என்னன்னா, அதாவது தற்பொழுது நேரத்துல கோபத்தால நாம ஒரு வினை செய்து இன்னும் ஒருவருடைய உடலிலிருந்து ரத்தம் வரக்கூடிய அளவுக்கான செயலை செய்யும் பொழுது அந்த இடத்துல அதுதான் உச்ச செவ்வாய்ன்னு சொல்றோம். அப்ப உச்ச செவ்வாயா சிவபெருமானுக்கு மாறும் பொழுது அவருடைய உடம்புல குரு காரகத்துவம் எல்லாம் போயிடுச்சு. அப்ப அவருடைய மந்திர வலிமை போயிடுச்சு, அவர்கிட்ட இருந்த அதிர்ஷ்டம் போயிடுச்சு, அவர்கிட்ட இருந்த எல்லா விதமான சுகபோகங்களும் குறைஞ்சு போயிடுச்சு. அப்ப குறையும் பொழுது அவர் என்னவா மாறிடுறாரு? யாசகனா மாறிடுறாரு. அப்ப அடுத்து அவர் வந்து ஒருவேளை உணவு அந்த சட்டியில் இடும் பொழுது அது மறைந்து போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உச்ச செவ்வாயால பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்களுக்கு எத்தனை பரிகாரங்கள் எத்தனை வேண்டுதல்கள் போட்டாலும் அந்த அந்த பரிகாரம் வந்து பலிக்காதுன்றது அதற்கு பொருள்.
ம்.
அப்ப என்னன்னா, இந்த குரு கெட்டு போயிருந்து நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது வேஸ்ட்.
பெஸ்ட். ம்.
அப்ப அதை தீர்க்கிறதுக்கு சிவபெருமான் எங்க கரெக்டா வராருன்னா அன்னபூரணி கிட்ட வராரு. அன்னம் அப்படின்னா அதற்கு என்ன பொருள் என்றால் சந்திரன் அப்படின்னு பொருள். ஏன் சந்திரன் வந்து அவர் பிடிக்கிறார் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து சந்திரன் வலுப்பெற்றாலே குரு வலுவாயிடுவார். இப்ப சந்திரன் அப்படின்றது கடகராசியில் ஆட்சி, அங்க உச்சமடைபவர் தான் குரு பகவான்.
ஆமா. குரு.
அப்போ இது சந்திரன் வலுப்பெற்ற ஒருத்தரால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா இந்த தோஷத்தை நீக்க முடியும்னு நேரா தானியலட்சுமி வடிவமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியே அன்னபூரணியின் அம்சம். அந்த அம்பாள் கிட்ட வராங்க. அந்த அம்பாள் கிட்ட வந்ததற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா படி அளக்கிறாள் தாய்.
தாய்.
படி அளக்கும் பொழுது அந்த திருவோடு நிரம்புகிறது. காரணம் என்னன்னா, சந்திரன் அப்படின்னாலே இறைக்க இறக்க சுரக்கும்னு தெரியும். கிணறிலிருந்து ஊற்றுல இருந்து எல்லாமே சந்திரன் தான்.
ஊற்று.
அப்ப அம்பாள் கிட்ட வந்து சுரக்கும் கூடிய தன்மை கம்மியாகுமா? ஆகவே ஆகாது.
ஆகாது.
அவள் போட போட அது நிரம்பிக்கொண்டே இருக்கும். அப்படி நிரம்பிய தருவாயில் அங்க என்ன ஆகிடுத்து அப்படின்னா திருவோடு விழுந்து உடைந்து பிரம்மதோஷம் நீங்கியது, பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது.
நீங்கி
அப்ப பிரம்மஹத்தி தோஷங்க நீங்கணும்னா இந்த இடத்துல அன்னபூரணி சொல்ற விஷயம் என்னன்னா, சந்திரன் என்ற தெளிவான மனநிலையில நாம இருக்கும் பொழுதுதான் எந்த தோஷத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும்.
நீக்க முடியும்.
அப்ப சந்திரனுடைய நகர்வை எதை வச்சு முடிவு பண்றோம்? நட்சத்திரத்தை வச்சு முடிவு பண்றோம். அப்ப நட்சத்திரத்தையும் கிரகத்துடைய கொள்கையும் சரியா நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம பிரச்சனைக்கு எது தீர்வுன்றதை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி அதுல இருந்து வெளியே வரலாம். அப்போ பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா குரு நீச்சம் அடைந்திருக்கிறதும் நம்ம எடுக்கக்கூடிய சுய முயற்சி தடைபடுறதும் தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். கிட்டத்தட்ட சன்னியாச வாழ்க்கை தந்துரும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவருடைய வீடு எப்படி இருக்கும்னா, தலைவாசலில் இருந்து வளர்ந்து, தலைவாசலிலிருந்து ஏதாவது ஒரு அறை வளர்ந்திருக்கும்.
ம்.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீட்டுல போர்டிகோ என்ற பெயர்ல வடகிழக்கு கட்டாகி தென்கிழக்கு வளர்ந்திருக்கும்.
ம்.
இது பிரம்மஹத்தி தோஷம்தான்.
அதே போல வடகிழக்குல பூஜை அறை சிறியதாக, அது பூஜை அறைன்னு மட்டும் கிடையாது, எந்த அறையாக இருந்தாலும் வடகிழக்குல ரொம்ப குறுகிய அறை, ஒரு நபரால தான் நிக்க முடியுன்ற அறைகள் இருந்தால் அந்த வீடும் பிரம்மஹத்தி தோஷம் பாதித்த வீடுதான். வடக்கும் கிழக்கிலும் கழிவறையும் படியோ இருட்டோ இருந்தா அதுவும் பிரம்மஹத்தி தோஷம் பாதிக்கப்பட்ட வீடுதான்.
ம்.
இந்த வீட்டுல எத்தனை ஆண்மகன்கள் இருந்தாலும் அவர்கள் மூளை சரியாக வேலை செய்யாது.
செய்யாது.
அவங்களுக்கு எதனால பிரச்சனை வருது, எப்படி வருதுன்னு ஒரு பிரச்சனையை பார்த்து பார்த்தே தன்னோட லைஃப்ல எதுவுமே வேணான்னு சிங்கிளாவே அவங்க ஒரு யாசகர் போலவே தன் லைஃபை மாத்திப்பாங்க. அப்புறம் கடவுளை கும்பிட்டு கும்பிட்டு எதுலையுமே பயன் இல்லைன்னு ஒரே அடியா என்ன பண்ணிடுவாங்கன்னா காவியை மாட்டிப்பாங்க. இதுதான் பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய யதார்த்தம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், வடகிழக்கில் நான் சொன்ன பலன் இருந்து உங்க தெய்வ வழிபாடு வெற்றி பெறும்னு மட்டும் நீங்க நினைக்க வேண்டாம். வடகிழக்கு வெட்டுப்பட்டு உங்க தெய்வ வழிபாடு வெற்றி பெறும்னு நீங்க நினைக்க வேண்டாம். அப்போ பூமி வாழ்க்கையில எந்த விதமான ஒரு நடைமுறையை சாத்தியப்படுத்தணும்னாலும் அதற்கு குருவினுடைய அனுகிரகம் வேணும். அவர் பார்வை இருந்தாதான் சந்திரன் வலுவாவார். சந்திரன் வலுவானாதான் வாழ்க்கை நடைமுறை நல்லா இருக்கும். அதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்ப முகம் என்பது சந்திரன் வலுவடையக்கூடிய மிக முக்கியமான இடம்.
நிச்சயமா.
தாடியை வளர்க்காதீங்கப்பா, அது கேதுன்னு சொன்னா கேட்கறது இல்லை. அப்போ சந்திரன் KETHU இணைவு என்பது எட்டாம் பாவம்.
ஆமா.
எட்டாம் பாவத்தையே வச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதா.
ஆமா.
அப்ப எட்டாம் பாவத்திற்குரிய நிகழ்வுகள் என்ற தடைகள், பிரச்சனை, விரயம் இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
அப்போ என்ன இந்த இடத்துல அப்படின்னா, முகத்தை எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக வைத்திருக்கிறோமோ, பிரகாசமாக வைத்திருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம் பொருள் வரவும் தன வரவும் குரு அருளும் உண்டு.
இப்ப நீங்க சொன்ன அறிகுறியில சில பேர் வீடு இது இந்த விஷயம் தெரியாம வீடு கட்டுவாங்க, நிலம் வாங்கி கட்டியிருப்பாங்க.
உம்
நீங்க சொல்ற மாதிரி இடத்துலயே தான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அப்ப ஜாதகமே பார்க்க வேண்டாம், இந்த இடத்துல அமைந்திருந்தாலே அவர்களுக்கு இந்த பிரச்சனை தான்.
குருக்கேது இணைவு இருந்தாலே ஜாதகத்தில் குருவும் கேதுவும் குருவை சனி பார்க்கிற அமைப்பை நம்ம டிகிரி வைஸ் கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க வீட்டுல வடகிழக்கு அஃபெக்ட் அஃபெக்ட் தான்.
ஓகே,
அந்த தலைமுறையை மாத்தணும்னா அந்த வடகிழக்கை சரி பண்ற வரையும் முடியாது.
முடியாது. அருமை. இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் குருஜி தன்னுடைய கிளாஸஸ்ல ஐந்து நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழுல இருந்து மே ஒன்று வரைக்கும் சென்னையில நடக்கக்கூடிய பிரணவ வாஸ்து கிளாஸ்ல குருஜி வெறும் வாஸ்து மட்டும் இல்ல, ஜோதிடம், நவகிரகம், நம்ம வீட்டில் இருக்கிற குறைகளை நம்மளே வந்து முன் வந்து சொல்லிடுவோம். இவருடைய கிளாஸ்க்கு வந்தா குருஜி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி அழகா வந்து மக்களுக்கு கொடுத்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கி நிறைய வாஸ்து நிபுணர்களையும் வந்து உருவாக்கிட்டு வராரு. இந்த கிளாஸ்ல சேர்றதன் மூலமா வாழ்நாள் முழுக்க வந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய மாணவராகவும் பயணிக்கலாம். குருஜியினுடைய அடுத்தடுத்த பதிவுகளும் உங்களுக்கு ஸ்பெஷல் பதிவுகள் உங்களை தேடி வந்து சேரும். இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே புக்கிங் செஞ்சுக்கோங்க அடுத்த வாஸ்து கிளாஸ்ல. அது மட்டும் இல்ல, வாஸ்து பத்தின தினம் தினம் சந்தேகங்களுக்காகவே பிரணவ வாஸ்து அப்படிங்கிற ஒரு தனி சேனலை உருவாக்கியிருக்காரு. அதுலயும் வந்து வாஸ்து ரீதியான அத்தனை சந்தேகங்களுக்கான பதிவுகளும் ஒன்றொன்றா வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல வந்து என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அந்த சேனலில் வந்து நீங்கள் அதற்கான விடைகளை தெரிந்து கொள்ள முடியும். டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரணவ வாஸ்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமை குருஜி, இப்படி அடுத்தடுத்து மக்களுக்காக நீங்கள் நிறைய சிந்திச்சு அழகாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.